திருப்புவனம் இளைஞர் மரணத்தில் தொடர்புடைய யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இளைஞர் மரணத்தில் தொடர்புடைய யாரையும் அரசு பாதுகாக்காது என கூறினார். இதுபோன்ற குற்றச்செயலில் ஈடுபடும் நபர்களுக்கு அரசு கருணை காட்டாது என பேசிய அமைச்சர் ரகுபதி, Vijay யின் தமிழக வெற்றிக் கழகத்தை ஒரு கட்சியாகவே தாங்கள் எடுத்துக் கொள்ளவில்லை என்றார்.
நாங்கள் யாரையும் பாதுகாப்பவர்கள் அல்ல. சட்டத்தின் முன்னாலே யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதுதான் இந்த அரசினுடைய நோக்கம். அவர் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும், வேண்டியவராக இருந்தாலும், வேண்டாதவராக இருந்தாலும் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள். எனவே எங்களுடைய முதலமைச்சர் இவ்வாறு குற்றச்செயலில் ஈடுபவர்களுக்கு கருணை என்பதை எல்லளவு கூட காண்பிப்பது கிடையாது.
Vijay வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டாரு. ஆனால் முருகன் மாநாட்டில் விமர்சிக்கும் போது இது வரைக்கும் எந்த கருத்தையும் அவர் சொல்லலை. அவர் கொள்கை பரப்பு செயலாளர் மட்டும் தான் கருத்தை சொன்னார். ஆனால் இப்போ
சார், அது ஒரு நாங்கள் கட்சியாகவே எடுத்துக்கல, எடுத்துக்கிட்டதுக்கப்புறம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.